நம்ம உண்மையிலேயே தேயிலை குடிக்கணும்னா நல்ல கொதிக்கிற வெந்நீர்ல ஒரு தேக்கரண்டி தேயிலையை போட்டு ஒரு இரண்டு மூணு நிமிடங்கள் காத்திருந்து அதுக்கப்புறம் அதை எடுத்து வடிகட்டி குடிச்சா அதுதான் தேநீர். வெறும் தேநீர் வந்து நம்மளுடைய இரத்த நாளங்கள்ல வரக்கூடிய நோய்களை கூட தீர்க்கும் அப்படின்னு இன்னைக்கு அறிவியல் சொல்லுது. புற்றுநோய்களுக்கு சிறப்பு, சர்க்கரைக்கு சிறப்பு. ஆனா அந்த தேநீர் வெறுமன கட்டஞ்சாயான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி வெறுமன வெந்நீரில் தேயிலையை போட்டு மூடி வைத்து அது குடிச்சாதான் அது உடலுக்கு நல்லது. அது மட்டுமா? அது இல்லாமல் நீங்கள் எத்தனை ஏதாவது ஒரு தினம் ஒரு நாளைக்கு இது மாதிரி ஒரு வெறும் தேநீர் குடிச்சுக்கலாம். இன்னொரு நாளைக்கு ஆவாரை தேநீர் குடிக்கலாம். ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படின்னு சொல்லி ஒரு மொழி உண்டு சித்த மருத்துவத்துல. அவ்வளவு சிறப்பு ஆவாரை, அவ்வளவு மனிதனோடு வாழ்க்கையோடு ஒன்றி இருந்திருக்கிறது ஆவாரை. நான் ஒரு முறை ஒரு கொங்கு தமிழர் ஒருத்தருடைய வீட்டினுடைய இறுதிச் சடங்குக்கு போயிருந்தேன். அந்த இறுதி சடங்குல கடைசியாக அவருடைய மரணித்த அவருக்கு வந்து அவர் உடலை தகனம் பண்ணுவதற்கு முன்னாடி அங்க உள்ள ஒரு பெரியவர் தேடி தேடி ஆவாரம் பூ எடுத்துட்டு வா, ஆவாரம் பூ எடுத்துட்டு வான்னு சொல்லி ஒரு ஆவார குச்சியை எடுத்து அந்த இடத்தில் நட்டு வைத்தாங்க. இங்கேயும் அந்த பழக்கம் இருக்கு. தென் தமிழகத்தில் போய் பார்த்தா இது மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் ஆவாரையை ஒடித்து வைக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கிறது. ஆவாரை பல நெடுங்காலமாக நம்மிடம் இருந்த ஒரு இது. இன்னைக்கும் நீங்க போய் வரப்பு நிலங்கள்ல பார்த்தா மஞ்சள் கலர்ல பூத்து நிற்கக்கூடிய ஒரு செடி. அந்த ஆவாரை சர்க்கரையை எப்படி கட்டுப்படுத்துகிறது என்று பல ஆய்வுகள் இன்றைக்கு உறுதிப்படுத்தியிருக்காங்க. சென்னையில் இருக்கக்கூடிய Institute of Basic Medical Science வாங்க, அதாவது அடிப்படை ஆய்வுகளை செய்யக்கூடிய மருந்து நிறுவனம், தேசிய சித்த மருத்துவ நிறுவனம், இவங்க எல்லாரும் ஆய்ந்து அறிந்து இந்த ஆவாரை ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையை கட்டுப்படுத்துவதற்கு எப்படி அந்த செல்லுக்குள்ள சர்க்கரையை தள்ளி குளுக்கோஸை தள்ளுது அப்படின்னு ஆய்ந்து அறிந்திருக்கிறாங்க. நம்ம ஏன் ஒரு நாள் ஒரு நாள் ஆவாரை டீ, ஒரு நாள் வெறும் தேயிலை, ஒரு நாள் நீராகாரம், ஒரு நாள் சுக்குமல்லி காஃபி, ஒரு நாள் செம்பருத்தி டீ, அப்படி நம்ம காலையில் குடிக்கக்கூடிய ஒரு பானத்தை ஏதாவது ஒரு மருத்துவ குணமுள்ள ஒரு ஃபங்க்ஷனல் பிவரேஜா எடுத்துக்கொள்ளணும். இந்த ஃபங்க்ஷனல் ஃபுட் நியூட்ரோசூட்டிக்கல் அப்படிங்கிற சொல் இன்றைக்கு மிகப்பெரிய பலபலம். கியோட்டோ என்று ஜப்பானில் ஒரு பல்கலைக்கழகம் இருக்கு, ஊர் இருக்கு. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பல்கலைக்கழகம் கியோட்டோ பல்கலைக்கழகம். அவங்க தான் முத முதல்ல ஃபங்க்ஷனல் ஃபுட் அப்படிங்கிற வார்த்தையை சொன்னார்கள். கியோட்டோ பல்கலைக்கழகம் ஃபங்க்ஷனல் ஃபுட்டுங்கிற வார்த்தை சொல்ற வரைக்கும் அது பெரிய அளவுல இந்தியாவில பிரபலமோ உலகத்துல பிரபலம் கிடையாது. அப்படின்னா ஃபங்க்ஷனல் ஃபுட்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மருத்துவ குணமுடைய உணவு அப்படின்னு அர்த்தம். அட பாவிகளா, இதை நாங்கள் தமிழர்கள் காலகாலமாக உணவே மருந்து என்று சொல்லியிருக்கோம். நம்ம உணவே மருந்து என்று சொன்ன சமூகம் நம்ம ஃபங்க்ஷனல் ஃபுட்டுங்கிற வார்த்தையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல எழுபத்தி ஐந்துக்கு அப்புறம் கியோட்டோ சொன்னதுக்கு அப்புறம் இன்னைக்கு மொத்த உலகமும் உணவு வந்து மருத்துவ குணத்தோடு இருக்கணும்னு தேட ஆரம்பித்திருக்கிறார்கள். நாம் சாப்பிட்டு வந்த அத்தனை உணவும், இன்றைக்கும் சாப்பிட்டு கொண்டிருக்கிற அத்தனை உணவும் ஏதாவது ஒரு வகையில் உடல் நலத்துக்கு நலம் பயக்கக்கூடியதா இருக்கணும். அப்படி நலம் பயக்கக்கூடிய ஒண்ணா இருந்தாதான் அது ஃபங்க்ஷனல் ஃபுட். காலை உணவை இது மாதிரியான பானமா எடுத்துக்கொள்ளணும். சரி, காலை உணவை என்ன எடுத்துக்கொள்வது? பானம் எப்படி எடுத்துக்கலாம்? காலைல